இந்த 82 ஆரம்பிக்கும் போதே எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய தலைவலியோட ஆரம்பிச்சிச்சு. நாடு தழுவிய போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பித்த போராட்டம், துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு கட்டாயத்துக்கு. ஏன்னா அதுக்குத்தானே அவங்க புஷ் பண்றாங்க. துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அதுல வந்து ஞானசேகரன், நாகூரான், அஞ்சான் அப்படின்ட்டு ஒரு 3 பேர் இறந்து போயிட்டாங்க. எதிர்கட்சி வந்து எவ்வளவு தொல்லை கொடுக்கும், அதுவும் கலைஞர் எதிர்கட்சி தலைவரா இருந்தா. MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். அண்ணா முதல் அண்ணா திமுக வரை என்ற இந்த தொடரில் இன்றைக்கு நாம் 1982 நடந்த சில விஷயங்களை பார்ப்போம். ஏற்கனவே நம்ம வந்து 82ல ஜெயலலிதா கட்சியில சேர்ந்தாங்கன்றத சொல்லியாச்சு. இந்த 82 ஆரம்பிக்கும் போதே எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய தலைவலியோட ஆரம்பிச்சிச்சு. 81 உலக தமிழ் மாநாடு ஜனவரி 1 முதல் 10 வரை ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா இப்போ என்னாச்சு, 82ல ஜனவரி, அதே ஜனவரி மாசம் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரைக். அது வந்து நாடு தழுவிய போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பித்த போராட்டம். அந்த போராட்டம் வந்து தமிழ்நாட்டிலையும் விவசாயிகள், மற்ற தொழிலாளர்கள் எல்லாருமே கலந்துகிட்ட ஒரு போராட்டம். அந்த போராட்டம் நடக்கும்போது என்னாச்சுன்னா, தஞ்சாவூர்ல வந்து திமுகவினர் அதிகம். திமுக செல்வாக்கு மிகுந்த ஊர் வந்து அந்த தமிழ்நாட்டுல சென்னை மாதிரி தஞ்சாவூர் மாவட்டமும் கூட. அப்பதான் ஒரு தடவை ஒரு எலெக்ஷன் டைமுக்கு போயிருக்கும் போது கூட திருவாடானை அந்த பகுதி ஏதோ அந்த தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு தொகுதியில பேசிட்டு வரும்போது கூட வர்ற அந்த மாவட்ட செயலாளர் ஒரு சொல்றாரு, அண்ணே நல்ல கூட்டம்னே, வெற்றி உறுதினே அப்படின்றாரு. அப்ப எம்ஜிஆர் சொல்றாரு, இல்லப்பா இதெல்லாம் என்ன பார்க்க வந்த கூட்டம், இவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, இங்க வந்து திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்றாரு. அது ஏன்னு கேட்டதுக்கு, அந்த நான் வர்றேன்னு உடனே அந்த படிக்கட்டுல ஏறி கார் வந்துருச்சுன்ன உடனே ஒரு தடவை பயங்கரமா கைதட்டுவாங்க. திரும்ப அந்த படிக்கட்டுல ஏறி ஸ்டேஜுக்கு வரும்போதும் கைதட்டுவாங்க. நான் வந்து ஸ்டேஜை சுத்தி வணக்கம் சொல்லிட்டு உட்காரும் போதும் கைதட்டுவாங்க. அப்படி இருந்தாதான் அவங்க என் ஆட்கள். இவங்க வந்து நான் ஸ்டேஜுக்கு வந்த பிறகு ஒரு தடவை கைதட்டினாங்க. அப்ப வந்து இவங்க நமக்கு ஓட்டு போடுறவங்க இல்ல, சும்மா நம்மளை வேடிக்கை பார்க்க வர சினிமா நடிகரா வேடிக்கை பார்க்க வந்தவங்க அப்படின்றார். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு உள்ள பகுதி தஞ்சாவூர் பகுதி திமுகவுக்கு. அப்ப அங்க நடக்கிற போராட்டங்கள் என்ன ஆகுது, ரொம்ப தீவிரம் அடைஞ்சு நான் ஸ்டாப்பா ரொம்ப வயலண்டா அப்படியெல்லாம் நடக்கும்போது என்ன துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு கட்டாயத்துக்கு. ஏன்னா அதுக்குத்தானே அவங்க புஷ் பண்றாங்க. ஏதாவது ஒரு law and order problem create பண்ணா ஆட்சியை கலைச்சிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப வந்து ஒரு வயலண்டா அதுல இறங்குறாங்க. துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அதுல வந்து ஞானசேகரன், நாகூரான், அஞ்சான் அப்படின்ட்டு ஒரு 3 பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்காக ஆண்டுதோறும் அங்க வந்து நினைவேந்தல் கூட்டங்கள் நடத்துறதெல்லாம் உண்டு. இந்த மாதிரி இருக்கும்போதுதான் எம்ஜிஆருக்கு அந்த எதிர்கட்சியினுடைய அது என்னது அந்த வேகம், எதிர்கட்சி வந்து எவ்வளவு தொல்லை கொடுக்கும், அதுவும் கலைஞர் எதிர்கட்சி தலைவரா இருந்தா இன்றைக்கு திமுகவுக்கு அதே மாதிரி தொல்லைகளை பிஜேபி கொடுக்கறத பாக்குறோம். தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் பெரிய பெரிய பிரச்சனையாக்குறத பாக்குறோம். அந்த மாதிரி அந்த காலத்துல வந்து கலைஞர் எம்ஜிஆருக்கு வந்து ஒண்ணுமில்லாத விஷயத்தெல்லாம் ஒரு பூதாகரமாக்கி அதை வந்து, அதாவது எதிர்கட்சினா முழுக்க முழுக்க எதிர்க்கணும், எதிர்த்து கொண்டே இருப்பதுதான் எதிர்கட்சி, என்ன செய்தாலும் எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு இதுல ஆவேசத்தோட செயல்படணும். இதுல வந்து நம்ம கிஞ்சித்தும் இரக்கம் பார்க்க கூடாது, நம்ம நண்பர் அப்படி இப்படின்லாம் பார்க்க கூடாது. எதிர்ப்புனா எதிர்ப்பு தான், முழு எதிர்ப்பு, அந்த அளவுக்கு செயல்படணும்ன்ற ஒரு முறையில கலைஞர் வந்து திமுகவை நடத்திக்கிட்டு இருந்த நேரம். அப்ப இந்த துப்பாக்கி சூடு இதெல்லாம் வந்த உடனே அது வேற ரொம்ப பெரியது. இப்ப கூட துரைமுருகன் சொல்லுவாரு, ₹1 கூலி உயர்வு கேட்டாங்க, ஒரு 20 காசு கரண்ட் விலை உயர்த்த சொன்னாங்க அப்படின்னு அதெல்லாம் சொல்லி என்னவோ இதுக்காக எம்ஜிஆர் சுட்டு கொண்டு விட்டாரு விவசாயிகளை அப்படின்னு, இதுக்கெல்லாம் எம்ஜிஆர் சுட்டுக் கொள்ளுவாரா? அப்புறம் அதாவது அது மிகைப்படுத்துதல் அப்படின்றது அந்த பக்கம் உண்டு, நமக்கு தெரிந்த விஷயம்தான். அப்படி அந்த மாதிரி அந்த நேரம் ஒரு பெரிய போராட்டம் நடந்து ஆட்கள்லாம் இறந்து போகவும் ரொம்ப வந்து எம்ஜிஆர் அதுல கொஞ்சம் மனசு கஷ்டப்படுறாரு. என்ன இப்படி பண்றாங்க, நம்ம எவ்வளவு நல்லது செய்துகிட்டு இருக்கோம், அதை வந்து பாராட்டக்கூட வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இருந்தா இன்னும் நம்ம மக்களுக்கு நல்லது செய்யலாம், நம்முடைய கவனம் எல்லாம் இவங்க எந்நேரம் எங்க குண்டை தூக்கி போடுவாங்களோன்ற ஒரு பதட்டத்திலேயே நம்மளை வச்சிருக்காங்களே அப்படின்னும் போதுதான் அப்ப கட்சியை பாக்குறதுக்குன்னு வேற ஆள் வேணும். நம்ம வந்து இவங்களையே 24 மணி நேரமும் போலீசிங் பண்ற மாதிரி உளவுத்துறையிட்ட இருந்து ரிப்போர்ட் வாங்கி எதிர்கட்சி என்ன செய்யுது, ஆளுங்கட்சி என்ன செய்யுது, இங்க இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, அங்க இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, ரொம்ப நெருக்கடி எம்ஜிஆருக்கு. அப்பதான் அவர் ஜெயலலிதாவை கொண்டு வர்றாரு. கட்சியை வந்து ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும், இல்லைன்னா கட்சி ஆட்கள் வந்து கொஞ்சம் அதிருப்தி ஏற்பட்டுறக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து கட்சிக்காரங்களுக்கு அல்லது நம்ம ஆதரவாளர்களுக்கு அதிருப்தியை வந்துடக்கூடாது அப்படின்னு தான் அவர் கட்சிக்குன்னு ஜெயலலிதாவை நியமிக்கிறார். அப்ப முதல் கூட்டம் அவங்க சைதை துரைசாமியா அதிமுகவின் முதல் தியாகின்னு பாராட்டி சென்னையில பேசிட்டாங்க. இரண்டாவது கூட்டம் வந்து கடலூர்ல நடந்த அதிமுக மகளிர் மாநாடு. அப்ப வந்து எம்ஜிஆர் அங்க அனுப்புறாரு. அனுப்பி அவங்களுக்கு உண்டான உரையெல்லாம் எப்பவும் சோலைன்ற பத்திரிகையாளர் தயாரிச்சு தருவாரு, அந்த மாதிரி செய்வாங்க. அப்போ இவங்களுடைய அந்த நடவடிக்கை, நடை, உடை, பாவனை எல்லாமே ரொம்ப கம்பீரமாகவும் கனிவாகவும் இருக்கு.
கம்பீரமா இருந்தாலும் அவங்க வந்து திமிரெல்லாம் நடந்துக்கிறது இல்லை. அந்த தோற்றத்துல இருக்கிற கம்பீரம், அந்த நடை எல்லாமே வந்து உடை எல்லாமே மாத்திட்டாங்க. அந்த ஒயிட்ல வந்து அதிமுக பார்டர் போட்ட சேலை கட்டுறது, தங்க நகை போடாம பிளாட்டினம் போட்டிருப்பாங்க. கழுத்துல ஒரு செயின் போட்டு ஒரு முக்கோண டாலர் போட்டு ஒரு பிளாட்டினம் நகை போட்டிருப்பாங்க. அதாவது எம்ஜிஆரும் வந்து வாட்ச் தவிர வேற எந்த நகையும் போட மாட்டார். அந்த மாதிரி ரொம்ப டாம்பிகமா பகட்டா அலங்காரமா வெளியே தெரியக்கூடாதுன்னு ஒரு இதுல. அதுக்கு பிறகு அவங்க முதலமைச்சரான பிறகு அந்த வைரத்தோடு மாத்திக்கிட்டே இருப்பாங்க. மோதிரம், ஒரு பச்சைக்கல் மோதிரம், மற்றபடி ஒரு லட்சக்கணக்கான மதிப்புடைய வாட்ச் அதெல்லாம் கட்டுவாங்க. கையில ஒரு வளையல், அந்த வைரம் பதித்த வளையல் அப்படியெல்லாம் மாத்துவாங்க. அதுக்கு பிறகு நகை எல்லாம் எடுத்துட்டு போன பிறகு நான் அந்த நகையை மீட்டு தான் அணிவேன் அப்படின்னு சபதம்லாம் விட்டாங்க. அது கடைசியில ஃபெயிலியரா போயிடுச்சு. இந்த கட்சி ஆரம்பிச்ச நேரத்துல இவங்க கட்சி கூட்டங்களுக்கு வரும்போது அதிமுக பார்டர் போட்ட சேலை கட்டுறது, ரொம்ப க்ளோஸ் நெக் பிளவுஸ், இடுப்பெல்லாம் தெரியாம சாரி உடுத்தி ரொம்ப டீசென்டா, ஒரு சினிமா நடிகனே சொல்ல முடியாது, யாரோ ஒரு பெரிய குடும்பத்து பொண்ணு இந்த கட்சியில சேர்ந்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி அந்த கவர்ச்சி இல்லாமல் நாகரிகமாக உடை உடுத்தி அந்த மாதிரி எல்லாம் வந்தாங்க. இன்னொன்னு, அவங்க பேசின இங்கிலீஷ், அவங்க பேசுற தமிழ், தமிழ் பேசினாலும் சுத்தமா இலக்கணம் சுத்தமா பிழை இல்லாம அந்த செய்வினை வாக்கியமா ஆரம்பிச்சு செயற்பாட்டு வினை வாக்கியமா முடிக்கிறது தான் பொதுவா எல்லாரும் செய்யற பிழை. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ரொம்ப தெளிவா நல்ல தமிழ்ல நல்ல தெளிவான கருத்துக்களோட, கருத்தும் போட்டு குழப்ப மாட்டாங்க, கருத்து குழப்பமும் இருக்காது, வாக்கிய பிழையும் இருக்காது, உச்சரிப்புல பிழை இருக்காது, ரொம்ப நேர்த்தியா செய்துகிட்டு இருந்தாங்க. அப்ப டெய்லி ஜெயலலிதா ஆபீஸ்க்கு வர்றது அந்த மாதிரி எல்லாம் இருந்து செய்யும் போது இந்த கடலூர் மாநாடு வருது. கடலூர் மாநாட்டுல வந்து ஒருத்தர் பெருமாள்னு ஒருத்தர் வந்து ஒரு 160 ஆட்டோ டிரைவரை கொண்டு வந்து நம்ம கட்சியில சேர்க்கணுன்றாரு. அப்போ ஜெயலலிதா சொல்றாங்க, நான் இங்க எப்படி வந்து கட்சியில சேர்றது, நீங்க மெட்ராஸ் கூட்டுவாங்க, தலைவர் முன்னாடி சேரட்டும் அப்படின்னு. ஏமா தலைவருக்கு அடுத்து எல்லாம் நீங்க தானங்கம்மா, அதனால இங்கேயே நாங்க சேர்த்துடுறோம் அப்படின்றாரு. அப்படியா சரி அப்படின்ட்டு அந்த மாதிரி இவங்களுக்கான அந்த செல்வாக்கு வந்து மக்களிடத்துல எவ்வளவு இருக்குன்றது அப்பதான் அவங்களுக்கு தெரியுது. தலைவருக்கு அடுத்து நீங்க தானே இந்த பெருமாள் சொன்னது, அவர் ஏதோ போற போக்குல சொன்னாரோ அல்லது உள்ளார்ந்த ஒரு எண்ணத்தோட சொன்னாரோ தெரியாது. அவர் கொளுத்தி போட்ட தீக்குச்சி மிகப்பெரிய அண்ணாமலை ஜோதி மாதிரி உயரத்துக்கு குன்றில் ஏற்றிய விளக்கு போல ஒளிவிட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பிறகு அப்புறம் என்ன ஆகுது, இந்த ஜெயலலிதா அந்த கடலூர் மாநாட்டுல பேசிட்டு வர்றாங்க. வந்த பிறகு மெட்ராஸ்க்கு வரவும் இதே பெருமாள் இந்த ஆட்டோ டிரைவர் வர்றாரு, வந்து எம்ஜிஆரை பார்த்து பேசுறாரு.
அப்ப எம்ஜிஆருக்கு இவரை முன்னாடியே தெரியும். எப்படின்னா, இவர் வந்து கல்யாணத்துக்காக பொண்ணு எல்லாம் கல்யாணம் ரெடி பண்ணிட்டு எம்ஜிஆர் வந்து தான் கல்யாணம் முடிக்கணும்னு இருக்காரு ஒரு தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தின் போது. அப்ப எம்ஜிஆர் வந்து அந்த பகுதிக்கு வராம அடுத்த பகுதியில் ஆட்கள் வந்து 4 மணில இருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, மணி 10 ஆயிருச்சு போகணும்னு போயிடுறாரு. இவர் வந்து எம்ஜிஆர் வந்து தாலி எடுத்து கொடுக்கலான்னா எனக்கு கல்யாணமே வேண்டான்ட்டார். வேண்டான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் எப்ப நீ திரும்பவும் எம்ஜிஆர் பல தடவை சொல்றாரு, ஒரு பொண்ணு பார்த்துட்டு வா, நான் முடிச்சு வைக்கிறேன், நான் வந்து முடிச்சு வைக்கிறேன்றாரு. வேண்டானே, அது போனது போனதுதான் அப்படின்ட்டு விட்டுறாரு. அப்ப எம்ஜிஆர் இங்க வரும்போது அவர்கிட்ட கேட்கிறாரு, என்ன செய்யற நீ, கல்யாணமும் வேணாம்ட்டு இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கேன்ற. நான் தேவர் பிலிம்ஸ் கம்பெனில அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கேன். அப்படியா அப்படின்ட்டு, சரி என்னைய வந்து திரும்ப ஒரு நாள் பாரு அப்படின்றாரு. அப்புறம் திரும்ப ஒரு நாள் பார்க்க போகும்போது அவருக்கு ஒரு ஆட்டோ பெர்மிட் கொடுத்து ஒரு ஆட்டோ கொடுக்குறாரு. என்னதான் மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்தாலும் அது அடுத்தவங்க கையை எதிர்பார்த்து இருக்கிறதானே. ஒரு வண்டின்னு சொந்தமா இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு சுய தொழிலா இருக்கும் இல்லையா? அதனால அவருக்கு வந்து ஒரு ஆட்டோ கொடுக்குறாரு. அந்த மாதிரி இந்த பெருமாள்ன்றவரு ஜெயலலிதா கிட்ட முதல்ல சொல்றாரு, தலைவருக்கு அடுத்து நீங்க தானம்மா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன பண்றாங்க ஜெயலலிதா வந்து இந்த தினம் கட்சி ஆபீஸ்க்கு வந்து போய்கிட்டு இருக்காங்கல்ல, இன்னும் கூட அவங்களுக்கு தொண்டர்களோட நல்ல ஒரு இன்டராக்ஷன் ஏற்படுத்தணும் அப்படின்னு எம்ஜிஆர் நினைக்கிறார். இதுக்கு இடையில என்ன ஒரு சம்பவம் நடந்துருதுன்னா, மதுரைக்கு வர்றாங்க. மதுரைக்கு அவர் இந்த ராமகிருஷ்ணன் அவருடைய மெய்காப்பாளர்களை எல்லாம் அனுப்பி எப்பவும் எனக்கு கொடுக்கிற மாதிரி பாதுகாப்பும் மரியாதையும் கொடுத்து அம்முவை கூட்டிட்டு போயிட்டு வரணும் அப்படின்றாரு. அதே மாதிரிதான் சிறப்பா செய்யறாங்க, இவங்களும் நல்லா பேசுறாங்க. அதுல இந்த மதுரையில இருந்த ஒரு என்ன பண்ணிடுறாரு, ஜெயலலிதா கையை பிடிச்சிடுறாரு. கையை பிடிச்ச உடனே இது எம்ஜிஆருக்கு தகவல் போய், இந்த மாதிரிலாம் கட்சிக்காரங்க வந்து ஜெயலலிதாவை தொடுறது வைக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது, கை கொடுக்குற பழக்கம், கை பிடிச்சி ஏத்தி விடுற பழக்கம், இதெல்லாம் என்ன பழக்கம், ஒரு அரசியலுக்கு வந்துட்டா உடனே நீங்க கை நீட்டிடுவீங்களா அது அப்படின்ட்டு கூப்பிட்டு நல்லா அவருடைய வழக்கமான பாணியில கண்டித்து திருச்சி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வெளியே விடாதீங்க, நல்லா சுகமான பிறகுதான் அனுப்பணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்றாங்க. நல்லா சுகமான பிறகு அவர் மதுரை வந்து சேர்ந்ததாக ஒரு சம்பவம் கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து ஒரு மிக நல்ல பாடமாக அமைஞ்சிருச்சு. யாருமே ஜெயலலிதா கிட்டையே போகக்கூடாது, எல்லாரும் தள்ளி நிக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்பவே அப்ப எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு ஒரு பெண் வர்றாங்கன்னா அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும். அப்படி இல்லாம வந்து எல்லாரும் கிட்ட கிட்ட வந்து புழங்கிக்கிட்டு இருந்தா அது வந்து அவங்களுக்கு அது யாருமே அடுத்து ஒரு நல்லா படிச்சவங்க வச்சவங்க வர்றதுக்கு யோசிப்பாங்க, அரசியலா வேண்டாம் அப்படின்வாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு படத்துல பாதுகாப்பு கொடுக்குறாரு பெண்களுக்கு, வில்லன்ட்ட இருந்து காப்பாத்துறாரு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நிஜத்திலையும் அவர் கட்சியில வந்து எந்த ஊருக்கு அவர் போனாலும் வந்தாலும் எங்கேயுமே வந்து பெண்களுக்கு ஒரு அவமானம் அவமரியாதை நடந்ததாக ஒரு சிறு சம்பவம் கூட கிடையாது. ஒரு தடவைலாம் பெரிய கூட்டம், முன்னாடி ஃபுல்லா பெண்கள் தான் உட்கார்ந்துருப்பாங்க. நான் எம்ஜிஆர் கூட்டத்துக்குலாம் நாங்கெல்லாம் போயிருக்கேன். முன்னாடி நல்லா பெண்கள் எல்லாம் முன்னாடி உட்கார வச்சிருவாங்க. அது மாதிரி கூட்டம் முடிஞ்ச உடனே முதல்ல பெண்களை அனுப்பிட்டு எல்லாரும் போன பிறகுதான் ஆண்களை அனுப்புவாங்க. இந்த ஆணும் பொண்ணுமா சேர்ந்து கூட்டத்துக்குள்ள இடிச்சு தடிச்சு அந்த மாதிரிலாம் ஒரு சம்பவமே ஏற்படாது. அப்போ ஒரு தடவை வந்து அவர் ஆண்கள்கிட்ட சொல்றாரு, ஆண்கள்லாம் இருங்க, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் பேசணும், பெண்கள் போட்டோன்றாரு. பெண்கள்லாம் போன பிறகு இவங்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா உட்கார்ந்துருக்காங்க, தலைவர் ஏதோ சொல்ல போறாருன்னு. சரி கிளம்புங்கன்றாரு. என்னன்னே அப்படின்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல இல்ல அவங்க கொஞ்சம் பாதுகாப்பா போட்டோம், கூட்டத்துல கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சொன்னேன், நீங்க இப்ப போகலாம் அப்படின்ற. அந்த அளவுக்கு அவர் அந்த கூட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு தொண்டர், ஒரு பெண் தொண்டருக்கும் அவர் பாதுகாப்பு கொடுக்கிறவர். அப்ப ஜெயலலிதாவுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுத்தார்? இப்படி இருக்கும்போது இவங்க நமது அந்த அண்ணா நாளிதழ், நமது அண்ணா இல்ல அண்ணா நாளிதழ்னு ஒரு இது இவங்க கட்சியில இருந்து வருது, அதிமுக கட்சியில இருந்து. அந்த அண்ணா நாளிதழ்ல ஜெயலலிதா வந்து தொண்டர்களுக்கு கேள்விகளுக்கு பதில் சொல்வார்னு ஒரு பகுதி ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இப்ப இந்த ஊருக்கு போறதுல வந்து இவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்கு, மதுரைக்கு போறது இதெல்லாம். அதனால அவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ஊர்ல கூட்டு போய் கூட்டம் போடுறதை விட தொண்டர்களுடைய கேள்விகளை வாங்கி ஜெயலலிதா பதில் சொன்னா அது இன்னும் கூட நல்லா இன்டராக்டிவா இருக்கும். கூட்டங்களுக்கு வர முடியாதவர்களும் ஜெயலலிதா கூட ஒரு இன்டராக்ட் பண்ணதா இருக்கும். ஜெயலலிதாக்கும் தொண்டர்களுடைய மனநிலை என்னன்னு தெரியும். அரசியலுக்குன்னு வந்தாச்சு, அந்த களப்பயிற்சி இருக்கணும்ல, கிராஸ் ரூட் லெவல் சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு தெரியணும் இல்லையா? அதனால தொண்டர்கள்ட்ட இருந்து கேள்விகளை வாங்கி அதை கொடுத்து அதை செலக்ட் பண்ணி அதுக்கு இவங்க பதில்லாம் சொல்றாங்க. அப்போ காளிமுத்து என்ன பண்றாருன்னா, ஜெயலலிதாக்கு ஒரு அடைமொழி கொடுக்கணும்ல, அது ஒரு திராவிட பாரம்பரியம், எல்லாத்துக்கும் ஒரு அடைமொழி, கலைஞர், நாவலர், பேராசிரியர், puratchi thalaivar அப்படியெல்லாம் இருக்காங்களா. அப்ப வந்து சிந்தனை செல்வின்னு கொடுக்குறாங்க. எவ்வளவு ஒரு நல்ல பேர் பாருங்க. அதுக்கு முன்னாடி அது காவிரி தந்த கலைச்செல்வி அப்படியெல்லாம் இருந்தாங்க. சினிமாவுல கூட அவங்களுக்கு முதல்ல வந்து கலைச்செல்வி ஜெயலலிதான்னு தான் பேர் போடுவாங்க. அப்புறம் லதாவுக்கு வந்து கலையரசின்னு போட்டாங்க. அந்த கலைச்செல்வி இப்ப சிந்தனை செல்வி ஆயிருச்சு. அதுக்கு பிறகு புரட்சி செல்வியாகி புரட்சி தலைவி ஆனாங்க. அப்படி சிந்தனை செல்வின்னு போட்டு சிந்தனை செல்வி ஜெயலலிதா பதில்கள்னு போட்டு அவங்களுக்கு அந்த ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. இப்படி இவங்க வந்து நல்ல ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு ஜெயலலிதா வந்து நல்லபடியா அப்படி வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி வந்துகிட்டு இருக்கிற வேளையில தான் என்ன ஆகுது, 1983ல இவங்களை வந்து கொள்கை பரப்பு செயலாளர் ஆக்குறாங்க. இப்படி கொள்கை பரப்பு செயலாளர் ஆக்கிய பிறகு அவங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் வந்து இவங்களை பார்க்க பேச அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. அப்போ ஒரு தடவை தான் ஜேசிடி பிரபாகரன் அவர் ஒரு கல்யாணத்துக்கு எம்ஜிஆரை வரவழைக்கிறாரு. அவர் வக்கீல், ஒரு வக்கீல்கிட்ட தான் அவர் ஜூனியரா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப எம்ஜிஆர் வந்து பேசும்போது, நீயும் வாழ்த்தி பேசு, உன் அசிஸ்டன்ட் தானே அவரு அப்படின்னும் போது, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை இல்லைன்னே, நான் என்ன வாழ்த்துறது, எனக்கு அனுபவம் இல்லை இல்லை அப்படின்னு உடனே, கல்யாணம் தானே பண்ணணும் உனக்கு, அதுக்கு தானே சொல்றேன் சரின்ட்டு எம்ஜிஆர் அவர் நம்ம கேலிக்கு பேசுவோம்ல, அந்த மாதிரி எம்ஜிஆர் கேலி பேசி சிரிச்சுட்டு அவர் பேசும்போது, பிரபாகரனுக்கு உடனே கல்யாணம் பண்ணணும் ஜேசிடி பிரபாகருக்கு, எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா நான் அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், எனக்கு வந்து அவர் மேல அவருடைய, ஏன்னா எப்பவுமே ஜேசிடி பிரபாகரன் வந்து அடுத்த ஆளுடைய நன்மைக்காக அல்லது பொது நன்மைக்காகத்தான் கேட்பாரே தவிர இவருக்கு எனக்கு இது வேணும்னு கேட்கவே மாட்டார். அதனால எம்ஜிஆருக்கு அப்படி ஒரு ஆசை அவர் மேல. ஆளும் சிவப்பா நல்லா இருக்கிறாரு, வக்கீலுக்கு படிச்சிருக்கிறாரு, பொதுநல சிந்தனையோட இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எம்ஜிஆர் நமக்கு இப்படி ஒரு பிள்ளை இருந்திருந்தா நல்லா இருக்குமே, நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா கூட கல்யாணம் பண்ணி மருமகனா ஏத்துக்கலாமே அப்படின்னு அவர் வீட்டுல எல்லாம் போய் இதை பத்தி சொல்லியிருக்காரு. ஏதாவது நமக்கு தெரியும், நம்ம சொந்தக்கார பொண்ணு, நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்லாம் பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப பிரியமா இருந்து, அவங்க அம்மா அப்பா கூட்டத்துல வந்திருக்கீங்களா, வந்தா சொல்லுங்க, இல்லைன்னா நானே என் மனைவி ஜானகிட்ட சொல்லி பொண்ணு பாக்குறேன் அப்படின்றார். அவர் ஒவ்வொருத்தர் மேலும் எவ்வளவு ஒரு அக்கறையா இருக்கிறார் பாருங்க. நானே பொண்ணு பாக்குறேன் அப்படின்லாம் சொல்றாரு. அப்புறம் அவருக்கு கல்யாணம் முடிச்சிடுறாங்க, அவங்க அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் முடிச்சிடுறாங்க. முடிச்ச பிறகு அந்த பத்திரிகை கொடுக்க போனதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது அப்பெல்லாம் அவர் சுகம் இல்லாம இருக்கிறாரு. அப்பதான் சுகம் இல்லாம ஆரம்பிக்குது. இது நடந்தது பின்னாடி, ஆனா நான் இப்ப இதோட தொடர்ச்சியா சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ முடிச்சுட்டு வந்த உடனே எம்ஜிஆர் கேட்கிறாரு, கல்யாண பரிசு என்ன வேணும்னு எழுதி காட்டுறாரு. அப்ப அவருக்கு பேச முடியாத சூழ்நிலை. அப்போ இவர் என்ன சொல்றாரு, ஒரு சில சாதியினரை குறிப்பிட்டு சொல்லி, இவங்கெல்லாம் வந்து பேக்வர்ட் கிளாஸ்க்கு வந்துட்டாங்க. ஏன்னா பேக்வர்ட் கிளாஸ் ஆக்குறது மாநில அரசினுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது. ஏதோ ஒரு பொதுமக்களுக்காக ஒண்ணு கேட்கிறாரே தவிர, அப்படி கேட்கும்போது இவர் அப்படியா, இப்ப கூட உனக்குன்னு ஒண்ணும் கேட்க மாட்டியா அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவர் கொண்டு வந்ததாக ஒரு வரலாறு. எம்ஜிஆர் அதை செய்து கொடுத்தாரு. இந்த கிறிஸ்தவர்களுக்கு உரிய நன்மைகள் கிடைக்காது, ஏன்னா அவங்க ஜாதி இதே வேண்டான்னு சொல்லிட்டு தானே அவங்க கிறிஸ்டியனுக்கு மாறி இருக்காங்க. நீதிபதி அப்படித்தான் தீர்ப்பு சொன்னாரு. இந்துனா அதுல வந்து இந்த ஜாதி வேறுபாடுகள் உண்டு, இவங்க இந்து இல்லைன்னா அப்புறம் என்ன அதுல போய் தலித்துன்னு போய் ஒரு சலுகை கேட்கறது, அதனால வந்து அப்படி கேட்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஆனா மாநில அரசினுடைய வரம்பு, அதிகார வரம்பு பேக்வர்ட் கிளாஸ் கொடுக்கலாம். சோ அவங்க வந்து ஓசியில இருந்து பிசிக்கு மாறினாங்க, மாற்றப்பட்டார்கள். அந்த வகையில அந்த நேரம் பெரிய உதவிகள்லாம் செய்தார். இனி அடுத்து 1983ல எப்படி ஒரு பூதம் கிளம்புச்சு அப்படின்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். அது ரொம்ப சிக்கலான ஒரு இதுதான். தமிழக வரலாற்றிலையும் உலக வரலாற்றிலையும் தமிழர்கள் வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு சோகமாக அமைந்த ஒரு நிகழ்ச்சி. அது அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.